வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. இன்றும் நாளையும் புதுக்கோட்டையில் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் தொடர்ந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம். கொங்கு மண்டலத்தில் அவருக்கு இருக்கக்கூடிய ஆதரவு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருவாரூர், அதே மாதிரி பார்த்திங்கன்னா விழுப்புரம், இங்கெல்லாம் வரக்கு எழுச்சி அப்படிங்கிறது வந்து கண்ணு முன்னே தெரியுது. அப்போ எடப்பாடி பழனிசாமி அதிமுக இன்னும் வீழ்ந்து போய்விடவில்லை அப்படிங்கிறத கடந்த நாட்களில் எடப்பாடி பழனிசாமி காட்டிட்டார். அதில் வெற்றியும் பெற்றுட்டார். எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரத்துக்கு இன்றைக்கி பதில் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு திமுக தள்ளப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வெற்றிலை பாக்கு வச்சு இன்றைக்கி வந்து பிஜேபியினர் வந்து புதுக்கோட்டையில் அழைக்கக்கூடிய சம்பவம், அதாவது எடப்பாடி பழனிசாமி கடைசி நேரத்தில் பிஜேபியை கழட்டி விட்டுருவாருன்னு எல்லாரும் சொல்லும்போது நம்ம சொன்னோம், இல்லைங்க கழட்டி விடலாம் வாய்ப்பில்லை, பிஜேபி அதிமுக கூட்டணி தான் வரக்கூடிய தேர்தலில் தேர்தலை சந்திக்கும். ஒரு பக்கம் வந்து இப்போ மோடி அவர்களை சந்திக்கிறார் நாளை மறுநாள். பதிமூணு பேர் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட இன்னும் ஒருத்தருக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஓபிஎஸ்லாம் கேட்டிருக்கிறதா தகவல், அவருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கல. அப்போ ஓபிஎஸ்க்கு ஏன் இன்னும் பிரதமர் அப்பாயின்மெண்ட் கொடுக்கல? பிரதமர் வந்து ஓபிஎஸ் உடைய நெஞ்சில் குடியிருக்காரு, பிரதமருடைய நெஞ்சில் வந்து ஓபிஎஸ் குடியிருக்காருன்னு ஐயா அண்ணாமலைலாம் சொன்னார். நம்ம ஏற்கனவே சொன்னோம், பின்னாடி கூட்டம் இருந்தால் பிஜேபி உங்களை மதிக்கும், இல்லைன்னா மிதிக்கும், அவ்வளோதான். தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறது இன்னொரு விஷயம், எடப்பாடி பழனிசாமி வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா தொலைக்காட்சிகள்லையும் விஜயபாஸ்கர் விளம்பரம். எப்பயுமே விஜயபாஸ்கர் கொஞ்சம் அசத்தலாக பண்ணுவார். எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் என்ன நினைக்கிறாங்க, வரக்கூடிய தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சா நமக்கு அமைச்சராக இல்லைன்னு கூட சொன்னாலும் சொல்லிடுவார், வேலை பார்க்கலைன்னா. அப்போ உருண்டு உருண்டு வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து நிர்வாகிகள் மத்தியில் ஒரு பேச்சாக இருக்குது. கொங்கு மண்டலத்திலேயும் சிவி சண்முகத்தையும் கூட்டம் பார்த்த உடனே மற்ற மாவட்ட செயலாளர்கள், உங்களுக்கு தெரியும் காமராஜ் காட்டின கூட்டத்தை தெரியும் திருவாரூர்லாம், மற்ற மாவட்ட செயலாளருக்கும் இப்போ கூட்டத்தை காட்ட வேண்டிய அவசியம். கூட்டத்தை காட்டலைன்னா பதவி விட்டு தூக்கிடுவாங்க. இப்போ விஜயபாஸ்கர் அவர் தொகுதியை புதுக்கோட்டையில் ஏன் இந்த அளவுக்கு விளம்பரம்னா, விஜயபாஸ்கர் அவர்கள் போன தடவை என்ன மினிஸ்டரில் இருந்தாருன்னு தெரியும். அடுத்து வந்து அவருக்கு மினிஸ்டர் கொடுக்கணுமா வேணாமாங்கிறத முடிவு பண்ணுறது எடப்பாடி. கொஞ்ச நாளாகவே அவர் மேலே வேறு ஒரு பிரச்சனை இருந்தது, உங்களுக்கு தெரியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நட்டா அவர்கள் புதுக்கோட்டைக்கு வரும்போது தலைமையை மீறி போய் பார்த்தது. அதற்கு பிறகு விஜயபாஸ்கர் அவர்கள் மேலேயும் ரமணா மேலேயும் குட்கா கேஸ் போடும்போது, சார்ஜ் ஷீட் போடும்போது, இதில் நம்ம எம்ஜிஆர் மாளிகையிலேயே வண்டியில் ஏறும்போது எடப்பாடி பழனிசாமி அண்ணன் என்னென்ன இந்த மாதிரிலாம் ஆகி போச்சுன்னு சொல்லும்போது, அதான் உங்களுக்கு நட்டாவே தெரியுமே, நீங்களே பார்த்துக்கோங்கப்பா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிற அளவுக்கு ஆகி போச்சு பிரச்சனை. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சீர்வரிசையோடு சே போய் எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு சீர்கொண்டு விஷயத்தெல்லாம் எட விஜயபாஸ்கர் பண்ணார். விஜயபாஸ்கருக்கு ஒன்று புரிஞ்சு போச்சு, இனிமேல் பிஜேபி அப்படிங்கிறத நம்பி ஏற்கனவே செங்கோட்டையன் கதை என்னன்னு நமக்கு தெரியும், ஓபிஎஸ் கதை என்னன்னு தெரியும். எல்லாரும் அரசியல் பரசலாக சொல்கிற மாதிரி வேலுமணி வந்து நாளைக்கு வந்து எடப்பாடியை மிஞ்சி போயிடுவார், தங்கமணி மிஞ்சி போயிடுவார் அப்படிங்கும்போது நம்ம சொன்னோம் அதெல்லாம் போக மாட்டாங்க.
ஏன்னா ஒரு தலைவர் அப்படிங்கிறவங்க எப்படி இருக்கணும்? தனக்கு கீழே இருக்கவங்களை கட்டுப்படுத்த தெரியணும். இன்றைக்கி திமுகவில் வந்து ஸ்டாலின் வந்து நம்ம கட்சிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலன்னு புலம்புற வேலையை என்னைக்காவது எடப்பாடி பழனிசாமி பண்ணியிருக்காரா? கொஞ்சம் யோசனை பாருங்கள் அவருடைய நடவடிக்கையை. தளவாய் சுந்தரம் அவர்கள் வந்து ஆர்எஸ்எஸ் கூட்டத்தில் கலந்துக்கிறார், உடனே கட்சி விட்டு எடுக்கிறார். நீங்கள் கேட்கலாம், என்னங்க அது வேலுமணி அவர்கள் வந்து ஆர்எஸ்எஸ்ல இது பண்ணியிருக்காருன்னு. உடனே ஒரு அவர் வேலுமணி வந்து ஒரு அறிக்கை விடுறார், இது வந்து அந்த மடாதிபதிக்கு கூட்டம், நாங்கள் போனேன். அப்போ ஒரு சர்வாதிகாரி ரேஞ்சுக்கு இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி போயிட்டார். அதிமுக எப்பயுமே அப்படி தான் கட்சி தான். எம்ஜிஆர் அவர்கள் சொல்கிறது தான் வேதவாக்கு, ஜெயலலிதா அம்மா சொல்கிறது தான் வேதவாக்கு, இன்றைக்கி எடப்பாடி சொல்கிறது தான் வேதவாக்கு. எடப்பாடி மிஞ்சி யாராவது நீங்கள் காட்டுங்க பார்ப்போம். அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் வெள்ளித்தட்டில் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு நீங்கள் வந்து வரவேறுங்க அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொன்னதன் விளைவாக இன்றைக்கி புதுக்கோட்டையில் வரவேற்கிறாங்க. எது ஒவ்வொரு கடைக்காக போய் மோடியோடைய ஃப்ரெண்டு எடப்பாடி வராரு, அதனால் நீங்கள் வந்து இந்த அவருடைய பிரச்சாரத்துக்கு வாங்க, எல்லாம் வந்து பாருங்கள் அப்படின்ட்டு ஒவ்வொரு கடைக்காரராக கூப்பிட்றாங்க பிஜேபியில் இருக்கவங்க. ஏற்கனவே தி பிஜேபியும் அதிமுகவும் கிரவுண்ட் லெவலில் ஜெல் ஆகலைன்னு சொல்லும்போது ஓரளவுக்கு ஜெல் ஆகிட்டு வருது. அப்போ மோடி அவர்களை சந்திக்கும் போது எடப்பாடியுடைய ப்ரேயர் என்னவாக இருக்கும்? ஏற்கனவே அமித்ஷாவை சந்திக்கும் போது இந்த மாதிரிங்க எடப்பாடி தான் வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டு அப்படின்னு சொன்னார். இப்போ மோடி அவர்களை எடப்பாடி பழனிசாமி பார்ப்பது அது ஒரு, ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் நல்லது, பிஜேபிக்கும் நல்லது. எப்பயுமே இன்றைக்கி வந்து தமிழகத்தில் அடுத்த முதலமைச்சராகக்கூடியவர் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி வந்து அவங்க கட்சி தனிப்பெரும்பான்மையை ஆட்சி அமைக்கும் போது அவர் தான் சிஎம்மு, கூட்டணி ஆட்சி இல்லை. இப்போ நம்ம மோடி அவர்கள் வரும்போது இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சொல்லி பேசுவாங்க. இப்போ என்னென்னா இன்னும் அண்ணாமலைக்கு அப்பாயின்மெண்ட் தரல, அண்ணாமலை அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு, அப்பாயின்மெண்ட் தரல. நீங்கள் கேட்கலாம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அண்ணாமலை வந்து ஒரு மீட்டிங்கில் பேசும்போது இப்போ தான் ஐயா மோடி ஐயா பேசிகிட்டு இருந்தார், அதனால் வர தாமதம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னார், பார்த்துருக்கோம். அண்ணாமலை அவர்களை எந்த இடத்துல வைக்கணும்னு பிஜேபி தலைமைக்கு தெரியும். ஒரு காலத்தில் இந்த பக்கம் பாக்கெட்டில் வந்து எடப்பா இது அமித்ஷா இருக்கார், இந்த பக்கம் பாக்கெட்டில் மோடி இருக்காருன்னு இதே அண்ணாமலை சொன்னார். இங்கே வந்து மோடி அவர்கள் வரும்போது அண்ணாமலையை பக்கத்தில் உட்கார வச்சுட்டு கூட்டு போனது உங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்தியா முழுக்க எவ்வளோ மாநிலத்துக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் போகிறாரு, அங்கே இருக்கக்கூடிய மாநில தலைவரை வண்டியில் உட்கார வச்சுட்டு போனதில்லை. இவரை வந்து உட்கார வைக்கிறாருன்னா அடுத்த முதலமைச்சரே அண்ணாமலை தான். உண்மையிலே அது ஒரு நினப்பு இருந்தது. அண்ணாமலைக்கு அந்த நினப்பு ரொம்ப தீவிரமாக இருந்தது. அவர் தன்னை பிரதமர் கேண்டிடேட்னு அந்த அளவுக்கு அவர் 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 வந்து உருவகப்படுத்திக்கிட்டார். அது தப்பு இல்லை, ஒருத்தருக்கு அவர் நினைக்கிறாங்க.
வெளியிருந்து பார்க்குற நமக்கு தான் தெரியும். அப்போ அண்ணாமலை அவர்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு, அவருக்கும் கொடுக்கப்படல. நிர்வாகிகள் போகும்போது அண்ணாமலை பேச முடியுமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஒரு நல்ல பதவியை கொடுத்து தான் எப்பயுமே கௌரவிப்பாங்க கட்சிக்காக உழைச்சவங்களை. இப்போ நம்ம தமிழிசை அவர்களுக்கு, எல் முருகன் அவர்களுக்கு, இல கணேசன் அவர்களுக்கு, பொன் ராதாகிருஷ்ணன் மகாராஷ்டிராவில் இருக்கார், இல கணேசன் அதே மாதிரி நாகாலாந்தில் இருக்கார், தமிழிசை ரெண்டு ஸ்டேட்டுக்கு வந்து கவர்னராக இருந்தாங்க. இப்படி எல்லாருக்கும் ஒரு கௌரவத்தை கொடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கி அண்ணாமலையை ஒரு தொண்டனாகவே வச்சுருக்காங்க. அவரும் சொல்கிறார், நான் ஒரு தொண்டனாக தான் இருக்கேன். நேற்று கூட ப்ரெஸ் மீட்டை சொல்கிறார், தொண்டனாக இருக்கேன், நான் ரொம்ப பேச மாட்டேன் பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கார். அப்போ எடப்பாடி பழனிசாமி பிரதமரை சந்திக்கும் போது பல விஷயத்தை தீர்வு காணப்படும்னு உறுதியாக அதிமுக நம்புது. நம்ம இன்னொன்று சொல்கிறோம், எந்த காலத்திலையும் அதிமுக கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்காது. அந்த வார்த்தை எடப்பாடி ப வாயிலிருந்து வராது. அதே போல் பிஜேபி விட்டு விலக அவர் தயாராக இல்லை, பிஜேபியும் இவரை விடாது. இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை. வரக்கூடிய தகவல்லாம் பார்க்கும்போது இன்றைக்கி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அதிமுக வலிமை இல்லை வலிமை இல்லைன்னு சொல்லும்போது என்னம்ங்க இவ்வளோ கூட்டம் அதிமுகவுக்கு கூடுது, இவ்வளோ கூட்டம் கூடுது. இன்னொன்று பேச்சும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவான பேச்சாக பேசுகிறார். ஒவ்வொரு விஷயத்தையும் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பிரச்சனையை எடுத்து பேசுகிறார். எப்பயுமே கிரவுண்டு நீங்கள் வந்து கிரவுண்டுக்கு போய் அந்த கிரவுண்டில் இருக்கக்கூடிய மேட்ரு பேசினா தான் எடுபடும். ஏதோ பத்தாம் பொதுவாக ஒரு இடத்துக்கு போகிறோம் பேசுகிறோம் அப்படிங்கிறத தாண்டி அந்த மக் இது அப்போ கிரவுண்ட் ஒர்க் நீங்கள் பண்ணி ஆகணும். ஏற்கனவே அந்த மாவட்ட அமைச்சர் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகிட்டலாம் பேசி கூட்டத்தை வரவழைக்கிறத தாண்டி என்ன பேசணும். ஏன்னா அந்த மாதிரி நீங்கள் பேசினா தான், நீங்கள் ஒரு ஆர்கனைஸ் பண்ணி கூட்டிகிட்டு வந்த கூட்டமாக இருந்தால் கூட அவங்க மேட்ரு பேசினா தான் அங்கே வந்து எடுபடும். ஏன்னா தினந்தோறும் அவர் சந்திக்கிறக்கூடிய பிரச்சனை, ஒரு பாலம் இல்லாதனால பத்து கிலோமீட்டர் சுற்றி போகிற நிலைமைக்கு வரக்கூடிய ஒரு ம ஒரு மனிதர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மக்கள்கிட்ட போய் இந்த பாலத்தை பற்றி நீங்கள் பேசுனீங்கன்னா அது எடுபடும். ஏற்கனவே ஒன்று அதை பாலத்தோட மட்டும் இல்லாமல் குரூப் ஃபோர் குரூப் ஃபோர் எடுக்கிறார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மறுதேர்வு நடத்தப்படும். கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் பேர் எழுதியிருக்காங்க குரூப் ஃபோர். கொஞ்சம் யோசனை பாருங்கள், முப்பத்தி மூணாயிரம் பேஸ்ட்டு இப்போ போஸ்ட்டுக்கு பன்னெண்டு லட்சம் பேர். முப்பத்தி மூணாயிரம் பேர் பேருக்கு நீங்கள் போஸ்டிங் போட்டிங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் பேர் திராவிட மாடல் நல்லதும்பாங்க. மிச்சம் பதினோரு லட்சத்துக்கு மேற்பட்டவங்க பரவாயில்லப்பா அதிமுக ஆட்சி தான் மறுதேர்வு நடக்கணுங்கிறாங்க. அப்படிங்கும்போது அவர்கள் வாக்கு இந்த பக்கம் போவதற்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா? அதுவும் தாண்டி எடப்பாடி பழனிசாமி பட்டுப்புடவை கொடுக்குறேன், ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறேன், இப்படி கவர்ச்சிகரமான சில விஷயத்தையும் பண்ணிகிட்டு இருக்கார். எப்பயுமே படத்தில் வந்து பாடல் காட்சி இது நம்ம எல்லாமே இருந்தாலும் கொஞ்சம் காமெடியும் வேணும், எல்லாமே இருக்கணும்ல கலவை, அதெல்லாம் தெளிவாக பண்ணிகிட்டு இருக்காரு. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா எடப்பாடி பழனிசாமியை பற்றி இன்றைக்கி பிஜே பிஜேபி ஒரு பக்கம் பயப்படுது. ஐயோ என்னடா அது நம்ம கூட்டணி ஆச்சுன்னு அமித்ஷா சொல்கிறார். அமித்ஷா சொல்வதே வேத வாக்குன்னு எல்முருகன் சொல்கிறார். எடப்பாடி பழனிசாமி அதெல்லாம் முடியாதுங்க, நான் தாங்க சிஎம்ங்கிறார். ஒரு அடிமை இப்படி பேசுவாரா? அப்போ கொஞ்சம் யோசனை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவுக்கே அல்வா கொடுப்பாரு. அமித்ஷா சொல்கிறதுனால கேட்கக்கூடிய நிலைமை அதான் சொல்லிட்டாரு, என் சம்மந்தி வீட்டில் ரைடு அதெல்லாம் ரைடுங்கிறீங்க. ரொம்ப இயற்கையான மொழியில் பேசுகிறாரு, மக்களுக்கு புரியக்கூடிய மொழியில் பேசுகிறாரு. இதெல்லாம் வந்து எப்பயுமே மக்கள்கிட்ட கனெக்ட் ஆகணும். அந்த கனெக்ட் எடப்பாடி பழனிசாமி ஆகிட்டாருன்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சொல்கிறோம், பிரச்சாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் பிரச்சாரம் மக்கள்கிட்ட அப்படி எழுச்சி ஏற்படுத்தும். சீமான்லாம் பேசினார்னா பக்கம் எழு பயங்கரமாக எடுபடும். இப்போ நல்ல கண்ணையா மேலே நல்ல கண்ணையா வந்து எல்லோரும் மதிக்கக்கூடிய தலைவர். ஆனால் அவர் பேச்சை மக்கள் ரசிக்கிறாங்களா இல்லை சீமான் பேச்சை ரசி சீமான் பேச்சை ரசிப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஐயா சீமான் அவர்கள் பேச்சு எழுச்சியாக இருக்கும். அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த சங்கடங்கள்லாம் இருக்குமான்னு நினைக்கும் போது பேச்சு நல்ல பேச்சு. அப்போ மோடி வருவது பல விஷயங்களுக்கு விடை கொடுக்கும். இன்னொன்று, ஓபிஎஸ் அவர்களை எக்காலத்திலும் நான் ஏற்றுக்க மாட்டேன்னு எடப்பாடி சொன்னதுக்கு பிறகு ஐயா மோடி வராரு. மோடி வரும்போது எடப் இன்னும் ஓபிஎஸ்க்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. வரக்கூடிய தகவல்லாம் பார்த்தா கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஏற்கனவே அமித்ஷா சொல்லிட்டார், இவங்க ப பஞ்சாயத்து சண்டைக்கு நாங்கள் போக மாட்டோன்னு. தன்னந்தனியாக இருக்கிறார். அதுதான் மதுரையில் மாநாடு, தமிழ்நாடு குலுங்க போகுது அப்படிங்கிறாங்க. அப்படியே குலுங்கினால் கூட எடப்பாடி சேர்த்துக்க மாட்டார் அப்படிங்கிறதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய தகவல். டிடிவி தினகரனுக்கு அஞ்சு சீட்டுக்கு மேலே கொடுக்க முடியாதுங்கிறாங்க. பிஜேபிக்கே கம்மி சீட்டு கொடுத்தா பிஜேபி எப்படி கொடுக்கும்? அதனால் தொடர்ந்து சொல்கிறோம், எடப்பாடி பழனிசாமி மோடி அவர்களை சந்திக்கும் போது கண்டிப்பாக இந்த விஷயத்துக்கு ஒரு தீர்வு காணும். இந்த விஷயம் இப்படியே நீடிச்சிட்டு போகணுங்கிறது எடப்பாடிக்கும் தெரியும். இது வந்து பேக் ஃபயர் ஆயிரும். சேனலுக்கு கொடுத்த பேட்டியில் ரொம்ப தெளிவாக சொல்கிறார், பிஜேபி அதிமுக கூட்டணி தான், அதில் உறுதியாக இருக்கும். பட் நான் தான் சிஎம், நான் தான் தலைவர், அவ்வளோதான். எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து நிரூபித்துட்டே வருகிறார். இது இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அடிமை ஆகிட்டாருன்னு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான். வரக்கூடிய தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரும்போது ஸ்டாலின் வேணுமா வேணாமாங்கிற எலெக்ஷன், இது நிறைய பேருக்கு புரிய மாட்டுது. தமிழக மக்கள் ரொம்ப உஷாராக இருப்பாங்க, ரொம்ப தெளிவாக வாக்களிப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுலேருந்து நிறையா விஷயம் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா வேணுமா வேணாமாங்கிற தேர்தலில் ஜெயலலிதா வேணாம், அது ஒற்றை குறிக்கோள் தான். அதே போல் வரக்கூடிய தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி வேணுமா வேணாமாங்கிறத தாண்டி ஸ்டாலின் வேணுமா வேணாமா அப்படிங்கிற தேர்தல் வரும்போது திராவிட மாடல் வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய மக்கள் என்ன நினைப்பாங்க? யாருக்கு ஓட்டு போட்டால் திமுகவை தோற்கடிக்க முடியும்? இஸ்லாமிய மக்கள் என்ன நினைப்பாங்க? பிஜேபி வரக்கூடாதுங்க, அதுக்கு யாருக்கு ஓட்டு போடணும் அப்படி தான் நினைப்பாங்க. அதேமாதிரி பெரும்பான்மையான மக்கள் திராவிட மாடல் வரக்கூடாது, யாருக்கு ஓட்டு போடலாம்? இன்னொன்று, சிறுபான்மை மக்கள் சில பேர் என்ன நினைப்பாங்க, என்னங்க பிஜேபிக்கு வெறும் முப்பது சீட்டு தான் கொடுத்துருக்காரு, எப்படி இதில் போய் ஆட்சியில் வருவாங்க அவங்க? எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே ரொம்ப ஆட்சியில் இருக்கும்போது இஸ்லாமியர்களுக்கு எதுவும் பிரச்சனை வரல. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எடப்பாடி ஒரு கணக்கு போட்டு கொண்டிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.